100 ரூபா 50 ரூபா கிடையாது, வெறும் 10 ரூபா. நீங்கள் ஹாய் வியூவர்ஸ், நாம் இன்று இந்த ஆறாக்கீரையை பற்றி தான் பேசப்போகிறோம். மிக அற்புதமான கீரை. நான் உங்கள் தவம், நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனை உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பது நமது சிந்தனை. மனசை தொட்டு சொல்லுங்கள், 7 நாளில் 2 நாள் கீரை நாம் சாப்பிட்றோமா? இல்லை தேடி பிடிச்சி வாங்குறோமா? இல்லை. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மீன், நண்டு, கறி, சிக்கன் இப்படி எங்கேயெல்லாம் நல்லா கிடைக்குன்னு தேடி கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை வாங்கி சாப்பிட்றோம். அப்படி இருந்தால் நோய் வரத்தான் செய்யும். சுகர் வரும், கொலஸ்ட்ரால் வரும், ப்ரெஷர், பிபி எல்லா பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். நோய் என்பது ஆகாயத்திலிருந்து வர்றது கிடையாது, நம்ம வாய் வெளியே எடுக்கக்கூடிய உணவின் மூலமாக தான் வருது. இன்னுமே கண்டிப்பாக வாரம் 7 நாளில் 2 நாட்கள் கீரை சாப்பிடுங்க. அப்படி நாம் கீரை வகைகளை பற்றி அதிகமாக வீடியோக்கள் போட இருக்கிறோம். அவற்றில் மிக கீரைகளிலேயே மிக முதன்மையான கீரை இந்த ஆறாக்கீரை. இந்த ஆறாக்கீரையினுடைய குண அதிசயங்களை பற்றி நாம் பார்க்கலாம். யார் யார் பார்க்க வேண்டுமென்றால் சர்க்கரை வியாதி, மன வளர்ச்சி குன்றியவர்கள், இவர்களெல்லாம் இப்படிப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கிறது. முதலில் இந்த ஆறாக்கீரை சர்க்கரை வியாதி ஒரு நோய்க்கு ஒரு அதிமருந்து இது. சர்க்கரை வியாதி இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த ஆறாக்கீரையை வாரம் ஒரு நாள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த கீரை கிடைக்கவில்லை என்றால் முதலில் நான் சொல்லிவிடுகிறேன், இந்த கீரை மிக மலிவாக கிடைக்கக்கூடியது. நீங்கள் நினைக்கலாம் இந்த கீரை ஒரு 50-100 ரூபாய் இருக்கும். சிலருக்கு இந்த ஆறாக்கீரை எங்கு கிடைக்கிறது என்றே தெரியாது. இவற்றை ஆரை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆறாக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது ஆலாக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், இது கட்டாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கலாம் இது வந்து அதிகமான விலைன்னு, ரொம்ப மிக குறைவு. பாருங்கள் எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள், எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே எவ்வளோ இருக்கும்? 100 ரூபா 50 ரூபா கிடையாது, வெறும் 10 ரூபா. நீங்கள் மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபா இந்த ஆறாக்கீரை. இந்த ஆறாக்கீரை சர்க்கரை வியாதியை குணப்படுத்துகிறது, வந்தவர்களுக்கு குணமாகி விடுகிறது. மேலும் இதை சாப்பிட்டால் சர்க்கரை வியாதி வராமலும் நாம் காத்து கொள்ளலாம். தினம் வாரம் வாரம் இந்த கீரை கிடைக்கவில்லை என்றால் மொத்தமாக வாங்கி ஒரு 7 நாட்கள் நிழலில் உலரப்போட்டு பொடி செய்து கொண்டு தினம்தோறும் காலை மாலை பாலில் கலந்து இந்த ஆராக்கீரையை பொடியை, ஆராக்கீரை பொடியை சாப்பிடலாம். உழவர் சந்தைகளில் இது கிடைக்கிறது. அல்லது கீரை போடுபவர்களிடம் நீங்கள் கேட்டால் இந்த ஆராக்கீரைன்னு சொன்னீங்கன்னா அவங்க அடுத்த நாள் உங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்க. அல்லது நாட்டு மருந்து கடைகளில் ஆராக்கீரை பொடி நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். கீரையாக பயன்படுத்துவது 100% அதனுடைய சத்து நமக்கு கிடைக்கிறது. இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது. பெண்கள் சர்க்கரை, அதாவது இரத்த சோகை உள்ள பெண்கள், அவர்கள் இந்த ஆராக்கீரையை அதிகமாக பயன்படுத்தலாம். இந்த கீரையை யார் சாப்பிடக்கூடாது என்றால் கண்டிப்பாக குழந்தை பெற்றுக்கொள்ள நினைப்பவர்கள் சாப்பிடக்கூடாது. இது ஒரு கருத்தடை சாதனமாக பயன்படுகிறது. இந்த கீரையை அதிகமாக எடுத்துக்கொண்டால் கர்ப்பத்தை தரிப்பதை தடுத்துவிடும். அதிகமாக ஆண்மை சக்தியை பெருக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த ஆராக்கீரைக்கு இருக்கிறது. மேலும் மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகள் இந்த கீரையை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நரம்பு தளர்ச்சி இருப்பவர்கள், வயதானவர்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்துவிடும், அல்லது சின்ன வயதிலேயே நரம்பு தளர்ச்சி வந்துவிடும். நரம்பு தளர்ச்சி இருப்பவர்களும் இந்த ஆராக்கீரையை பயன்படுத்தலாம். இந்த ஆராக்கீரை கிடைக்கவில்லை என்றால் கண்டிப்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் லிங்கில் இணையுங்கள். கண்டிப்பாக இவற்றை உலரப்போட்டு உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். பயன்பெறுங்கள். நாம் ஆரோக்கியமான மனிதர்களை உருவாக்குவோம்.